Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி அடுத்து நம்மளுக்கு தீபாவளி பண்டிகை வருது இல்லைங்களா? இந்த தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பலகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்போவுமே ரெகுலராக செய்யக்கூடியது முறுக்கு இல்லைங்களா? அந்த முறுக்கையே வந்து அரிசி சேர்த்தாம நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிறுதானியத்தை பயன்படுத்தி இன்னைக்கு வந்து செய்ய போகிறோங்க. இந்த முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான முறுக்குங்க. இந்த டேஸ்டியான முறுக்கை வந்து எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம வரகரிசி முறுக்கு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் வரகரிசி வந்து இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இருக்கட்டும். வரகரிசி வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா? அந்த ஊற வச்ச அரிசியை வந்துட்டு நம்ம நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு பேன்கத்தில் போட்டு நல்லா நம்ம எப்படி இடியாப்பத்துக்கு பச்சரிசி உலர வைப்போம்லோ அதே மாதிரி உலர வச்சு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி நான் நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா? ஒரு கப் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. நம்ம வரகரிசி எடுத்த அதே கப்பில் வந்து அரை கப் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேங்க. இது கையில் சேர்த்து நல்லா தேய்ச்சி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து நல்லா உருக்கி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஆயில் வந்து இந்த கரண்டியில் 3/4 கரண்டி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு, அதாவது ரொம்ப சூடு இல்லைங்க, மீடியம் ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ கை வச்சு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம கை வச்சு கலந்தோம்னா தான் நல்லா இருக்குங்க. ஏன்னா தான் நம்ம கரண்டியில் ஸ்பூனில் இது மாதிரிலாம் கலந்தாலுமே நம்ம கை வச்சு கலந்து விடும்போது நல்லா கலந்து வருங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க.
முறுக்குக்கு வந்து மாவு பிசையும் போது தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கவனமாக சேர்த்திக்கோங்க. ரொம்ப கொலகொலன்னு போயிடுச்சு அப்படின்னா நம்ம திருப்பி மாவு சேர்த்துற மாதிரி இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கொலகொலன்னு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. நம்மளுக்கு மொத்தமாக இந்த தண்ணியோட கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வரகரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த டம்ளரில் வந்து ஒரு 3/4 டம்ளர் நம்மளுக்கு பிடிச்சிருக்குதுங்க. இந்த மாவுக்கு வந்து நான் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திட்டேங்க. அது வந்து வீடியோவுக்கு வரலைங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி கை வச்சோம்னா இறங்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முறுக்கு வந்து நல்லா வருங்க. இப்போ இந்த மாவு வந்து இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம முறுக்கு அச்சிலையெல்லாம் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிட்டோங்க. இந்த தட்டு எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி 3 ஹோல்ஸ் உள்ள முறுக்கச்சு வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் இதுலேயுமே வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா மாவு அந்தளவுக்கு ஒட்டாமல் நல்லா வருங்க. பாருங்கள், நம்ம இந்த முறுக்கு மாவை வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு இந்த அச்சில் சேர்த்திக்கலாம். மீதி மாவு வந்து மூடி வச்சிடலாங்க, இல்லைன்னா காஞ்சி போயிடும். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தட்டில் வந்து மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதில் சுற்றி தாங்க எடுத்து போடுவேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கரண்டி வசதியாக இருக்குது அப்படின்னா கரண்டியில் சுற்றி போடலாம். இல்லை தட்டிலையே உங்களுக்கு வசதியாக இருக்கிறதுனால தட்டில் சுற்றி போடலாம். இல்லை பட்டர் சீட் போட்டும் சுற்றி போடலாங்க. ஆனால் நீங்கள் நிறைய முறுக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சு, தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் நம்ம நிறைய செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருக்கிற டைமில் வந்துட்டு நீங்கள் நல்லா ஒரு காட்டன் கிளாத் விரித்து போட்டு அதில் சுற்றி விட்டுட்டிங்கன்னா எடுத்து போட போட நம்மளுக்கு சுற்றுறதுக்கு வசதியாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம முறுக்கு சுற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக காஞ்சிட்டு இருக்குதுங்க. நம்ம முறுக்கு போட்டுக்கலாம். முறுக்கு போட்டுட்டு உடனே திருப்ப வேண்டாமுங்க. கொஞ்சம் அந்த முறுக்கு மேலே வந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விடலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க.
அவ்வளோ. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாம் நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த வரகரிசி முறுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அடிக்கடி செய்வேங்க. ரெண்டாவது நான் வந்து சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. வரகரிசி, தினையரிசி இந்த மாதிரி தான் முறுக்கு செய்வாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சால் பெரியவங்கெல்லாம் பயப்படாமல் தைரியமாக சாப்பிட்லாங்க. ஒரு நிமிஷம் விட்டு போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு பேட்சும் சுற்றி வச்சுட்டோங்க, சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு முறுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையெல்லாம் முறுக்குகளை பிழிஞ்சு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. நம்ம முறுக்கு எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக மொறு மொறு மொறுன்ட்டு இருக்கிற மாதிரி நம்ம சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. இப்போ இந்த முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வாயில் வச்சா கரைஞ்சு போயிடுங்க. பார்த்தீங்களா? கையில் வச்சு இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னாலே அப்படியே பொறு பொறுன்னு போகுது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வரகரிசிலெல்லாம் முறுக்கு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து நீங்கள் அரிசி பக்கமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி சிறுதானியத்தில் முறுக்கு செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியும். அது மாதிரி நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. நான் செஞ்சுருக்கிற இந்த மெத்தேடில் இதே அளவுகளில் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த நான் சொன்ன அளவுகள் வந்து அப்படியே நீங்கள் வந்து 2 மடங்காக சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக இந்த மாதிரி சிறுதானியத்தில் முறுக்கு செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாம் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.